வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு அம்மா மாவூற்று வேலப்பர் கோவிலுக்கு போகிறேன். அதோட சேர்ந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை, யாருக்காக ஒரு விஷயம் நடந்ததோ அதை அவங்க பக்கத்தில் இருந்து தானே கொண்டாடணும் இல்லையா? அதுக்காக தான். என்னடா சூட்சமாக பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? அதாவது யூடியூப்ல இருந்து ஒரு சில்வர் ப்ளே பட்டன் வந்து நம்ம சேனலுக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த யூடியூப் வந்து மனதார விரும்பி ஒரு கோவிலை பரப்பணும் அப்படிங்கிறதுக்காகவோ இல்லை நம்ம வெளியில தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவோ நான் யூடியூப் ஆரம்பிக்கலை. யூடியூப் ஆரம்பிச்சதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒரு 50% வாராகியை பற்றி சமூக ஊடகங்களில் பேசுகிற தவறான விஷயங்கள், வராகி மட்டும் கிடையாது, நிறைய தெய்வங்களை பற்றி தேவையில்லாத அவதூறுகள் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அப்போயெல்லாம் நான் பேசுவேன். பேசிட்டு அது அவ்வளோதான் முடிஞ்சுது, மக்களுக்கு தெரியப்படுத்திட்டோம், அவ்வளோதான், அதை வழி நடத்தணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ளே இல்லை. ஏன்னா சமூக ஊடகத்தை வழி நடத்துகிறோம் அப்படின்னா அது எப்படி இருக்கும்னா, ஒரு எந்த அளவுக்கு சமூக ஊடகம் நன்மைன்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு மிக கொடுமையானதும் இந்த சமூக ஊடகம். அது எனக்கு தெரியும். தேவையில்லாத நபர்கள் தேவையில்லாத கருத்துக்களை இந்த ஊடகத்தின் வழியா வாங்கி தான் ஆகணும். ஏன்னா எல்லாருக்கும் நம்ம நல்லவங்களா தெரியணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைல்ல, இல்லையா? அவங்கவுங்களுடைய வாழ்க்கை அவங்கவுங்களுடைய எண்ணம் என்னவா இருக்கோ அப்படித்தான் அவங்களுடைய பார்வையும் இருக்கும். அதனால எனக்கு இந்த ஊடகத்துக்குள்ள பயணப்படணும் அப்படிங்கிற ஆசையோ இல்லை எண்ணமோ இல்லை இது வழியா அம்மாவை வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணமோ இல்லை. எனக்கு கோவிலை பொறுத்த வரைக்கும் உணர்ந்து அம்மாவை உணர்ந்து வரக்கூடியதை மட்டும்தான் நான் பெருசா நினைப்பேன். நிறைய வந்து இல்லாத விஷயங்களை சொன்னா மட்டும்தான் மக்களுக்கு போய் சேரும் அப்படின்னா, நம்ம உண்மையா என்ன பேசுறோமோ அதுக்கு மக்கள்கிட்ட ஆதரவு இருக்குமா? ஆனா இந்த அளவுக்கு மக்கள் ரொம்ப கஷ்டத்துல குழப்பத்துல இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்பதான் புரியுது எனக்கு. மக்கள் வாட்ஸ்அப்ல வரும்போது ஒரு வழிபாட்டை கூட எந்த அளவுக்கு மக்களோட மனசுல தவறா கொண்டு போய் இந்த ஊடகம் கொடுத்துருக்கு அப்படின்னு. அந்த வகையில என்னோட கருத்துக்கள் இவ்வளோ பேருக்கு பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்கன்னு நினைக்கல. அவங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் இந்த மலைவாழ் மக்களுக்கு தானத்துக்கு உதவியா இருக்கும். நீங்க எல்லாரும் சேர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணது மூலமா இன்னைக்கு இத்தனை மலைவாழ் குழந்தைங்களுக்கு உண்டான நலன்கள்ல உங்க எல்லாருடைய தர்மமும் அடங்கி இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதோட இப்ப நம்ம மலைவாழ் மக்களுக்கு ஸ்வீட்டோட நம்ம தனமா செஞ்சு கொடுத்துருக்காங்க ஸ்வீட்டு. நம்ம டிஃபனும் அரேஞ்ச் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். நம்ம மலைவாழ் மக்களோட இன்னைக்கு ஹாப்பியா இன்னைக்கு பொழுது போகுது. வாங்க நீங்களும் மலைவாழ் மக்களோட இன்றைய பொழுது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரி, மலைவாழ் மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய குணங்கள் என்ன அப்படின்னு பாருங்களேன். சாதாரணமா நம்ம அன்றாட வாழ்க்கையில பக்கத்து வீட்டுல, எதிர்த்த வீட்டுல, எப்படி வீடு கட்டியிருக்காங்க, என்ன மாதிரி அதாவது என்ன மாதிரி அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் இருக்கு, அதுக்கு தகுந்து நம்மளுடைய நிலைகளை மாத்திக்கணும்னு நினைப்போம் இல்லையா? அவங்க இந்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க, அவங்க இந்த மாதிரி சொத்து வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு எல்லாமுமே. ஆனா மலைவாழ் மக்கள்கிட்ட இந்த சூது, வினயம், கெட்ட எண்ணம், ஆசைகள், எதிர்பார்ப்புகள், தேடல்கள் இப்படி எதுவுமே இருக்காது தங்கங்களா. ரொம்ப தூய்மையான மனம் இருக்கும், ரொம்ப தூய்மையான மனம் இருக்கும். அவங்க கிட்ட கள்ளங்கபடமே இருக்காது, கெட்டது யோசிக்க மாட்டாங்க, தேடல் அதிகமா இருக்காது. அவங்க விரும்பி என்கிட்ட கேட்கறது என்ன தெரியுமா? அம்மா எங்களுக்கு சாப்பிடுறதுக்கு இது வேணும், அதுதான் அவங்க விரும்பி கேட்பாங்க. ட்ரெஸ் கூட எங்களுக்கு அதை எடுத்து கொடுங்க இது எடுத்து கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க. ஆனா பாத்தீங்கன்னா போகும்போதெல்லாம் சும்மா ஏதோ ட்ரெஸ்ஸே இல்லாம கூட பிள்ளைங்களை பார்க்க முடியும். ஆனா அவங்க எங்களுக்கு அது வேணும் இது வேணும் அப்படி கேட்க மாட்டாங்க. கேட்கறது எல்லாம் பாத்தீங்கன்னா, அம்மா எங்களுக்கு இட்லி வாங்கி கொடுங்க, தோசை வாங்கி கொடுங்க, இல்லைன்னா என்னைக்காவது அரிதா எங்களுக்கு நான்வெஜ் சமையல் சாப்பிடணும் அது வாங்கி கொடுங்க. இதுதான் உங்களுடைய அதிகபட்ச தேடல் ஆசை அப்படின்னா அதுதான். அப்படி ஒரு புனிதமான குழந்தைகள் தான் மலைவாழ் மக்கள். அவங்களோட நான் பயணப்படுறதும் அவங்களுடைய தேவைகளை நான் பூர்த்தி செய்யறதுக்கும் அருள் கொடுத்த முருகனுக்கு தான் கோடி நன்றிகள் சொல்லணும் இல்லையா? அவங்க சிரிப்புல அவங்களுடைய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், அந்த உணவு கொடுக்கும்போது அவங்க முகத்துல இருக்கக்கூடிய சந்தோஷம், இதுல எல்லாம் தெய்வத்தை பாக்குறேன் தங்கங்களா. முருகப்பெருமான அத்தனை குழந்தைகள் வடிவா பாக்குறேன். அவங்களுடைய செயல்கள் எல்லாத்துலயும் முருகனினுடைய அருளை பாக்குறேன். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.